எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக என்னோட கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த டிசம்பர் மாதம் என்னென்ன மாற்றங்கள் தரப்போகுது, என்னென்ன புது விஷயம் நடக்க காத்துட்டு இருக்குன்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம். அதோடு மட்டும் இல்லாம இந்த மாதம் குறிப்பா 2 நபர் நல்ல ஒரு ஆதாயம் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். மகர ராசி காலபுருஷனுக்கு தொழில் ஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில உத்திராடம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதமும், திருவோணம் முதல் 4 நட்சத்திர பாதங்களையும், அவிட்டம் முதல் 2 நட்சத்திர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மகர ராசி. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கு? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கடந்த சில நாட்களாவே ராசிக்கு லாபாதின்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 7ஆம் இடத்துல நீச்சமான தன்மையில இருக்கார். அது மட்டும் இல்லாம சூரியனும் பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல நீச்சமா இருந்தார். சரிங்களா? அட்டமாதிபதியும் நீச்சம் பெற்ற தன்மையில இருந்தது சிறப்பு கிடையாது. அதே மாதிரி ஏழரை சனி ஒரு பக்கம். கடந்த காலங்கள்ல மகர ராசிக்காரங்க பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நச்சும் கிடையாது. அந்த அளவுக்கு வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லுவேன். சரிங்களா? ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையை வந்து பார்த்துட்டு வந்திருக்கீங்க. என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏங்கியும் இருக்கீங்க. சரிங்களா? நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு, நம்ம மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டு நிறைய ஏங்கி இருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட மகர ராசிக்காரங்களுக்கு அடுத்த ஆண்டு சனி பயிற்சி நடக்க போதுங்க. சனி பயிற்சி நிறைய மாற்றங்களை வாழ்க்கையில உண்டு பண்ணி கொடுக்கும் போது ஏழரை சனி முழுமையா உங்களை விட்டு விலகுதுங்க. ஸோ ஏழரை சனி முழுமையா விலகுது. இந்த சனி பயிற்சி பலன்களை பத்தின வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணியாச்சுங்க. இது வரைக்கும் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு. தாராளமா விருப்பம் இருக்கிறவங்க நீங்க போய் பார்க்கலாங்க. சரிங்களா? ஏன்னா நிறைய பயனுள்ள விஷயங்கள் அந்த வீடியோல இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல வாழ்க்கையில ஒரு மாற்றத்துக்கான சில நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். காரணம், ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து வக்ரம் பெறுகிறார். சரிங்களா? அவர் வந்து நீச்சமாகிறத விட வக்ரம் பெறது ஒரு பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவேன். சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது இதனால் வரைக்கும் வாழ்க்கை துணையார் சார்ந்த வழியில இருந்து வந்து சாதகமற்ற விஷயங்கள், சாதகமற்ற தன்மைகள் தற்போது குறையும். குறிப்பா குடும்ப வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் மெல்ல மெல்ல சரியாக ஆரம்பிக்கும். சரிங்களா? ஓரளவுக்கு மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும். அது மட்டும் இல்லாம 5ஆம் அதிபதியே ராசிக்குள்ள வந்து உட்கார்றது நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி வந்து சேர்க்கும். சரிங்களா? இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில ஒரு மாற்றமே இல்லாம ஒரு மாதிரி கஷ்டத்தோடையே வாழ்க்கையை வந்து கொண்டு போனவங்களுக்கு, அனுபவிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்குங்க. குறிப்பா வேலை தொழில் அமைப்புகள்ல நல்ல ஒரு மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நிறைய அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பா கை கொடுக்குங்க. நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஜாப் சேஞ்ச் பண்றவங்களுக்கும் சரிங்க, ப்ரொமோஷன் பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக முயற்சி பண்றவங்களுக்கும் சரிங்க, இந்த காலகட்டம் கண்டிப்பா பதவி உயர்வை உண்டு பண்ணி கொடுக்கும், ப்ரொமோஷனை உண்டு பண்ணி கொடுக்கும், அதே மாதிரி நல்ல ஒரு வருமானத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களாப்பா? அதாவது ஊதிய உயர்வு கண்டிப்பா கிடைக்குங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெம்பரவரியா ஒரு போஸ்ட்லயே இருந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த டைம்ல வந்து நல்ல ஒரு பெர்மனண்டா அங்கேயே வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? பணி நிரந்தரம் கண்டிப்பா உண்டு இந்த காலகட்டங்கள்ல. அதோடு மட்டும் இல்லாம ராசிக்கு 10ஆம் அதிபதியாகவும் ஒரே வரனால கொடுத்த வேலையை சரியா கணக்கச்சிதமா செஞ்சு முடிப்பீங்க. சரிங்களா? மூத்த அதிகாரிகள்கிட்ட நல்ல ஒரு பெயரை வந்து வாங்குவீங்க. உங்களை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சா கண்டிப்பா அதை கரெக்டா செஞ்சு முடிப்பீங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப நீட்டாகவும் செய்வீங்க, ரொம்ப தெளிவாகவும் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய விஷயங்களை கத்துப்பீங்க இந்த டைம்ல. சரிங்களா? அனுபவ அறிவு அதிகமா வளர்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி உடன் சக வேலை செய்யக்கூடிய ஊழியர்கிட்டையும் நல்ல ஒரு பெயரை கண்டிப்பா நீங்க வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாம வேலை தொழில் அமைப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியா இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? சரிப்பா, சுய தொழில் செய்யறவங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய முன்னேற்றத்துக்கான சில விஷயங்கள் நடக்க போகுது. நிறைய லாபங்கள் அதிகமா பார்க்க போறீங்க. இதனால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபார அமைப்புகள்ல கொஞ்சம் ஒரு மந்தமான ஒரு தன்மையை வந்து இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து நல்ல ஒரு லாபத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், நல்ல ஒரு வருமானத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். பொருளாதார ரீதியாகவும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க, நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்குங்க. லாபங்கள் கண்டிப்பா அதிகரிக்கும். போட்ட முதலீட்டை விட அதிகமான லாபத்தை பார்க்கின்ற ஒரு தருணம் இது தருணம். அதனால தொழில் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் கண்டிப்பா நல்ல நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குங்க. தைரியமா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம்தான். அதே மாதிரி ராசிக்கு லாபத்துல இந்த மாசத்துடைய முதல் பகுதியில சூரியனும் புதனும் சேர்ந்திருக்காங்க. இந்த சூரியன் புதன் கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல இருக்கிறது விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களா? 6, 8ஆம் அதிபதியில கூடி லாபத்துல உட்கார்றது சிறப்பு தான். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கிறது, நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கிறது, அதனால ஒரு வருமானம் கிடைக்கிறது. குறிப்பா லாட்ரி, ரேஸு, பந்தயம் இந்த மாதிரியான விஷயங்கள் கை கொடுக்கிறது, அதனால ஒரு வருமானம் கிடைக்கிறது, அதனால ஒரு லாபங்கள் கிடைக்கிறது. ஸோ இதுக்கெல்லாம் உகந்த ஒரு டைம் தான் இந்த டைம். சரிங்களா? குறிப்பா அதிர்ஷ்டம் உங்க பக்கம் தாங்க இருக்கு. அதிர்ஷ்ட காத்து அதிகமா அலைமோத போது மகர ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லிடலாம். சரிங்களா? ஒரே வார்த்தையில. அது மட்டும் இல்லாம சனி 2ஆம் இடத்துல இருக்காருங்க. ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு. இந்த 3ஆம் இடத்த ராகு முயற்சிகளை அதிகமா எடுக்க வைக்கும் ஜாதகரை. சரிங்களா? அதிகமா போராட வைக்கும் இந்த ராகு. சரிங்களா? வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி ஓட வைக்கிற கிரகம் தான் இந்த ராகு. சரிங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி ராகு வந்து கண்டிப்பா வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும், நிறைய ஏற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் அதிபதி 8ல போய் மறையறதுனால சொந்தமா கடன் வாங்கி சொந்தமா ஒரு வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, அல்லது வீடு வாங்கி அதாவது கட்டின வீட்டை வாங்கி போட்டுறது. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளுக்கெல்லாம் ஒரு உகந்த ஒரு டைம்.
ஸோ இது சார்ந்த விஷயங்களுக்கு நீங்க நல்ல ஒரு முயற்சிகள் எடுக்கும்போது கண்டிப்பா அந்த முயற்சியானது உங்களுக்கு கை கொடுக்கும், ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்துல கேது இருக்காருங்க. கேது குரு பார்ல இருக்கிறது சிறப்பு தான். ஸோ திருமணமாகி குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகள் யாருக்கெல்லாம் வந்து காலதாமதமாகி கொண்டிருக்கிறதோ அவங்களுக்குலாம் அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகளை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த காலகட்டம். திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்குங்க. ட்ரீட்மெண்ட் கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா வந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த டைம் பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்ப வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒரு சொல்லிட்டு மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பா அதிகரிக்குங்க. கௌரவமா நடத்தப்படுவீங்க, மரியாதையோடு நடத்தப்படுவீங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்துல அடுத்து நம்ம நெக்ஸ்ட் லெவல்ல எப்படி கொண்டு போகலாம் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. அதற்கான வழிகள், அதற்கான கதவுகள் கண்டிப்பா திறக்கப்படும் இந்த காலகட்டம். அதற்கான ஸ்டெப்ஸை கண்டிப்பா எடுத்து வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல குரு அமர்ந்து புதனுடைய பார்வையை வாங்கினாலும் கண்டிப்பா ஸ்டடீஸ்ல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உண்டுங்க. படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இந்த டைம் வந்து நல்ல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸை உண்டு பண்ணி கொடுக்கும். வாழ்க்கையில சில முக்கியமான நிகழ்வுகள் கண்டிப்பா நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை வந்து தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துப்பாங்க. திருமணமாகி அல்லது வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அல்லது காதல் வாழ்க்கையில இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா இந்த காதல் கட்டம் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஃபேமிலி லைஃபும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கையும். அதே மாதிரி காதல் திருமணம் செய்யறதுக்கும் நிறைய வாய்ப்புகளை சற்று அதிகப்படுத்தி கொடுக்கும் இந்த நேரம். சரிங்களா? ஸோ எல்லா வகையிலும் நிறைய விஷயங்கள் வந்து உங்களை நோக்கி கைகூடி தான் வருது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய புதிய நபர்கள், புதிய புதிய அறிமுகங்கள் வாழ்க்கையில உண்டாக்கும். சரிங்களா? குறிப்பா ஆண்களா இருந்தா பெண் நண்பர்கள் அதிகமா அறிமுகமாகும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கிறது சிறப்பான ஒரு அமைப்பு தான். சரிங்களா? வாழ்க்கையில நல்ல ஒரு வழிகாட்டிகள் உங்களுக்கு கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மெல்ல மெல்ல தீரும். அதே மாதிரி ராசிக்கு லாபஸ்தானமும் வலுவா இருக்குங்க. 11ஆம் இடம் வலுவா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கான அமைப்புகள் யாருக்கெல்லாம் வந்து, அதாவது ஃபர்ஸ்ட் மேரேஜ் வந்து ஃபெயிலியர் ஆகி செகண்ட் மேரேஜ்க்காக நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அந்த இரண்டாம் திருமண வாழ்க்கைக்கும் கண்டிப்பா வந்து ஒரு விதையை கண்டிப்பா விதைக்க முடியும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். நல்ல ஒரு, அதாவது அந்த அது சார்ந்த விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் செய்யறது, திருமணத்துக்கான முயற்சிகள் இருக்கிறது, ஸோ அதெல்லாம் இந்த மாதம் உங்களால செய்ய முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதம் குறிப்பா 2 பேரும் நல்ல ஒரு ஆதாயம் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் பார்ட்னர் தான். லைஃப் பார்ட்னர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு உங்களோட ஃபியான்சி அப்படின்னு எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த காலகட்டம் சுக்கிரன் நல்லா இருக்காருங்க. கண்டிப்பா உங்க லைஃப் பார்ட்னரால நல்ல ஒரு ஏற்றங்கள், மனைவியால் அல்லது கணவனால் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வாழ்க்கையில காத்துட்டு இருக்குங்க. அவங்க வழியில சில நல்ல விஷயங்கள், சில சாதகமான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தந்தை சார்ந்த வழியில சில முன்னேற்றங்கள் கண்டிப்பா உண்டு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். தந்தை வழி உறவுகளால் சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு. ஏன்னா சூரியன் நல்லா இருக்கார். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயும் சரி செகண்ட் ஹாஃப்லயும் சரி சூரியன் நல்லா இருக்காரு. என்ன ஒண்ணு, இந்த மாதம் இரண்டாவது பகுதியில ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் மறையும் போது கொஞ்சம் வீண் செலவுகள், வீண் பண விரயங்கள் மட்டும் இருக்குங்க. கொஞ்சம் செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி விடியற்காலை 2 மணி முதல் டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி மதியானம் 1 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைந்து சனியுடைய பார்வையை வாங்கியிருப்பார். 7ஆம் அதிபதி 8ல மறைந்து சனி பார்வை பெறும்போது என்ன பண்ணுவார்னா, கொஞ்சம் வாழ்க்கை துணையார் வழியிலையும் நண்பர்கள் சார்ந்த வழியிலையும் சில சாதகமற்ற விஷயங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். காதல் வாழ்க்கையில இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்படும். ஏன்னே தெரியாம தேவையே இல்லாம சண்டை போட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. சரிங்களா? ஸோ அப்போ முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஆப்போசிட் ஜெண்டர் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது சிறப்பாக இருக்கும். லைஃப் பார்ட்னர் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி இந்த டைம்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்கள் மனசுல சற்று அதிகமா ஓடும். இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, இப்படி நடந்தா என்ன பண்றது, அப்படி நடந்தா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நடக்கவே நடக்காதுங்க. அது நடக்காத விஷயத்த நினைச்சு நடந்துருமோன்னு நினைச்சு மனசை போட்டு குழப்பிட்டு இருப்பீங்க. குழப்பங்கள் சற்று அதிகமாக மனசுல ஓடிக்கொண்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் மனசை இந்த காலத்துல தெளிவா வச்சுக்கோங்க, எண்ணங்களை தெளிவா வச்சுக்கோங்க. ஆலய வழிபாடு அதிகமா பண்ணுங்க, நிறைய அன்னதானம் பண்ணுங்க. உங்க கையால வாழ்க்கையை வந்து சிறப்பா இருக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.